வணக்கம், அனைவரும் நலமா? இன்று நாம் உலகின் மிக நீண்ட நாள் வாழும் தொல்குடிகள் வரிசையில் ஜப்பானின் ஒகினாவா தீவு, அந்த தீவுவாசிகளின் உடல் நலத்தை பற்றி, அதன் ரகசியங்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்போது நீங்கள் இங்கே பார்ப்பது ஜப்பான். ஜப்பானுக்கு கீழே சிகப்பாக இருக்கும் பகுதியில் ஒகினாவா தீவு இல்லை. அதற்கும் கீழே பச்சை நிறத்தில் தைவான் இருப்பதற்கு அருகே இருக்கும் ஒரு மிக குட்டி தீவு தான் இந்த ஒகினாவா தீவு. கிட்டத்தட்ட ஜப்பானின் மிக மிக தெற்கு பகுதியில் உள்ள ஒரு தீவு. 3000 பேர் இந்த தீவில் வசிக்கிறார்கள். அந்த 3000 பேரில் 171 பேர் சதம் அடித்தவர்கள், 100 வயதை கடந்தவர்கள். மற்றவர்கள் மிக மிக ஆரோக்கியமாக இருப்பவர்கள். உலகின் மிக கூடுதலான சதவிகிதத்தில் சதமடித்தவர்கள் வாழும் பகுதி என்பதில் முதலிடம் பெறும் பகுதி இந்த ஒகினாவா பகுதி. நாம் இதுவரை பார்த்த பகுதிகள் எல்லாமே ஒன்று மலைப்பகுதிகளாக இருக்கும் அல்லது தீவு பகுதிகளாக இருக்கும். எல்லாமே பொது நீரோட்டத்திலிருந்து சற்று விலகி அல்லது துண்டிக்கப்பட்டு இருக்கும் பகுதிகள். தமக்கென ஒரு இயற்கையான சூழல், அங்கே கிடைக்கும் இயற்கையான உணவு, அங்கே கிடைக்கும் இயற்கையான வாழ்க்கை முறை, இதற்குள் வாழ்வதால் தான் இவர்களால் இத்தனை நீண்ட காலம் வாழ முடிகிறது. பொது நீரோட்டத்தில் கலந்து விட்ட போது நமக்கு உணவு மேற்கத்திய மயமாகும் வாய்ப்பு மிக மிக கூடுதலாக இருக்கிறது. அது நீண்ட நாள் இல்லாமல் வாழ முடியாமல் போவதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைகிறது. சரி, இந்த ஒகினாவா தீவு இது பற்றி பல ஆய்வுகள் நடந்திருக்கு. நீங்கள் கூகுளை தட்டினீங்கனாலே ஏகப்பட்ட தகவல்கள் வரும். குறிப்பாக வீகன்ஸ் இந்த நனிசைவ உணவு உண்பவர்கள் ஒகினாவா தீவு மக்களை கொண்டாடுவார்கள். ஏன்னா அவங்க நிறையா பிளான்ட்ஸ் நிறையா சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்க இறைச்சி சாப்பிடுவாங்க. ஸோ எப்படி இறைச்சி சாப்பிடக்கூடிய ஒரு வகை மக்களை எப்படி வீகன்ஸ் தங்களுக்கு சொந்தம் கொண்டாடுறாங்கன்னு எனக்கு தெரியல. சரி, இந்த தீவு பற்றி நம்ம பார்க்கலாம். சைவம் அசைவம் சட்டம் நமக்கு வேண்டாம். இந்த தீவு லேண்ட் ஆஃப் இம்மார்டல்ஸ், மரணமற்றவர்களின் பூமி என அழைக்கப்படும் பகுதி. இவர்களுக்கு கேன்சர், இதய நோய், டிமென்ஷியா எல்லாமே அமெரிக்கர்கள் மற்ற பகுதி மக்களை விட குறைவாக இருக்கிறது. அங்கே இருக்கும் பெண்கள் குறிப்பாக உலகின் மற்ற எந்த பகுதி பெண்களையும் விட மிக நீண்ட நாட்கள் உயிர் வாழும் வல்லமை படைத்தவர்கள். இவர்களை பற்றி எழுதுனதே நேஷ்னல் ஜியோகிராஃபிக் பத்திரிகையில் தான் முதல் முதலாக இந்த ஒகினாவா தீவுக்கு போய் இவர்களோட லாஞ்சிவிட்டி பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. நேஷ்னல் ஜியோகிராஃபிக் மிக மிக நம்பகமான ஒரு பத்திரிகை. அதனால் இதில் வரும் தகவல்கள் பலவுமே நேஷ்னல் ஜியோகிராஃபிக் மற்றும் அதை அடிப்படையாக வைத்து நடத்தப்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளிலிருந்து எடுக்கப்படுபவை.
ஒகினாவா தீவில் பெண்களுடைய சராசரி வயசு 84. ஸோ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள், சராசரி வயதே 84. அமெரிக்காவில் வந்து இது 79. அது அத்தனை மருந்து மாத்திரை மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு. ஒகினாவாவில் வந்து ஆஸ்டியோபரோசிஸ், கேன்சர், டயபெட்டிஸு, ஸ்ட்ரோக்கு எல்லாமே அமெரிக்கா, சைனா, ஜப்பான் எல்லாத்தையும் விட குறைவு. அவங்க வந்து ரொம்ப வருஷம் கடந்தாலும் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஒகினாவா வந்து இரண்டாம் உலகப் போர் சமயம் பல கொடுமைகள் நடந்த ஊர், பல சண்டைகள் நடந்த ஊர். ஆனால் வந்து அதில் இந்த ஊரில் வந்து பெருசாக டிராஃபிக் கிடையாது, பொல்யூஷன் கிடையாது. மக்களிடையே ஒரு ஃபேமிலி சமூகமாக வாழும் தன்மை படைத்தவர்கள். மக்கள் வந்து அவங்க வீட்டில் தோட்டம் வச்சு அங்கே வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் கல்டிவேட் பண்ணி அதை வந்து சாப்பிடுவாங்க. சரி, ஒகினாவா மக்கள் வந்து எவ்வளோ இறைச்சி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒகினாவா மக்கள் வந்து தினமும் 100 கிராம் போர்க் சாப்பிடுவாங்க. போர்க் வந்து அவங்களுக்கு மிக மிக விருப்பமான உணவு. அப்புறம் மீன் வந்து நிறையா வந்து சாப்பிடுவாங்க. அது கடல் சார்ந்த ஒரு பகுதி. அவங்க உணவு பார்த்திங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். பெரும்பாலும் வீட்டில் விளைஞ்ச காய்கறி, அப்புறம் போர்க்கு. குறிப்பாக வந்து அவங்க சமைக்கிற எண்ணெய் வந்து லார்டு, அதாவது பன்றி கொழுப்பு, அதில் தான் வந்து அவங்க உணவையே வந்து சமைப்பாங்க. தினமும் 100 கிராம் அளவுக்கு இறைச்சி வந்து அவங்க உணவில் வந்து இருக்கும். அப்புறம் மீன் வந்து ஒரு நாளைக்கு 200 கிராம். நீங்கள் இந்த பிளேட்டில் பார்த்தீங்கன்னா போர்க்கு மீன் ரெண்டுமே இருக்குது. அப்புறம் முக்கியமான உணவு வந்து மரவள்ளி, இது சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. அது சாதாரண சர்க்கரை வள்ளிக்கிழங்கு கிடையாது. ஒகினாவா தீவில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு வகை பழுப்பு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. அதை கூட நீங்கள் அந்த படத்தில் வந்து நீங்கள் பார்க்கலாம். அந்த பழுப்பு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இந்த ஒகினாவா தீவு ஆராய்ச்சி வந்ததுக்கப்புறம் ரொம்ப பிரபலமாகி பல நாடுகளுக்கு வந்து அது ஏற்றுமதி ஆகிட்டுருக்கு. அப்புறம் வந்து இங்கே டோஃபு வந்து சாப்பிடுவாங்க. சோய் வந்து ஜப்பானில் அனைவருமே சாப்பிடக்கூடிய ஒரு உணவு. ஃபெர்மெண்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. ஃபெர்மெண்ட் அப்படிங்கிறது வந்து அதை ரொம்ப நாள் வச்சு ஊற வச்சு அதில் வந்து இந்த நலமளிக்கும் இந்த K2 bacteria, K2 vitamin இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியா, நாட்டோ, இந்த மாதிரி அந்த சோப்பு நம்ம அந்த டோஃபு வந்து நம்ம சாப்பிட்ற மாதிரி சாப்பிட மாட்டாங்க. ஜப்பானின் பாரம்பரிய முறைப்படி நாட்டோ, அப்புறம் வந்து இந்த மெசோ சூப், இப்படி பல வகையில் வந்து சாப்பிடுவார்கள். உணவாக சாப்பிட மாட்டாங்க, ஒரு காண்டிமெண்ட் தொட்டுக்கொட்டு சாப்பிடக்கூடிய வகை ஒரு பண்டமாக அவர்கள் வந்து சாப்பிடுவார்கள். மரவள்ளிக்கிழங்கு பிரதான உணவாக இருக்கும். ஏனென்றால் அங்கே இரண்டாம் உலகப் போர் சமயம் ஏராளமாக உணவு பஞ்சம் வந்தபோது மரவள்ளிக்கிழங்கு தான் வந்து அவர்களுக்கு கை கொடுத்த ஒரு உணவு. அதை வந்து நம்ம ஊரில் இந்த பட்னி பஞ்சம் அப்படி வர்றப்போ வந்து கிடைக்கிறத சாப்பிட்டு உயிர் வாழ்கிற மாதிரி அவங்க மரவள்ளிக்கிழங்கு அது எப்போவுமே சாப்பிட்ற உணவு. அதை வந்து அந்த சமயத்தில் கூடுதலாக வந்து சாப்பிட்டாங்க. இவங்க உணவு வந்து நிறைய ஆராய்ச்சிகள் வந்து நடந்திருக்கு. இவங்க இறைச்சி எவ்வளோ சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத பற்றி பெரிய சர்ச்சை வந்து நடந்திருக்கு. இவங்க வந்து ஒரு நாளைக்கு 100 கிராம் போர்க் சாப்பிட்றாங்க. அப்புறம் வந்து 200 கிராம் 100 கிராம் மீன், ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு 200 கிராம் இறைச்சி வந்து சாப்பிட்றாங்க. அமெரிக்காவில் வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 280 கிராம் இறைச்சி வந்து சாப்பிட்றாங்க. ஸோ அதிலிருந்து ஒப்பிட்டால் கொஞ்சம் வந்து இதில் வந்து குறைவு. இவங்க வந்து லாடு தான் யூஸ் பண்ணி குக் பண்ணுறாங்க, பன்னி கொழுப்பு. அதை வந்து நம்ம முன்னமே வந்து பார்த்தோம். இது வந்து ஒகினாவா தீவில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு வகை பன்றி. அக்கு என AKKU, அக்கு என இந்த பன்றிக்கு வந்து பெயர் வந்து சூட்டப்படுகிறது. இந்த பன்றிகளை இயற்கையாக கரும்பன்றிகள் தான். உடனே நம்ம ஊரில் வெள்ளை பன்னி கருப்பு பன்னின்னு வித்தியாசம் இருக்குது. கருப்பு பன்னின்னா நம்ம சாப்பிடக்கூடாது, வெள்ளை பன்னின்னா சாப்பிட்லாம், அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. அது வந்து அதோட கலர் தான். நம்ம பன்னி எப்படி வளர்க்குறோங்கிறத பொறுத்து தான் அந்த இறைச்சியோட சுவை தரம் அமையுமே தவிர கருப்பு பன்னின்னா உடனே மோசம் கிடையாது. பன்றிகளுக்கு கூட இந்த நிற வேறுபாடு பார்க்கும் விஷயம் வந்து நம்ம ஊரில் வந்து ஒழியணும். உலகிலேயே நிறைய தரமான இறைச்சி வந்து கரும்பன்றிகளிடமிருந்து தான் கிடைக்கிறது. எங்கள் ஊரில் பெர்க்ஷயர் போர்க் அப்படின்னு சாதாரண போர்க் கூட 4 மடங்கு விலை அதிகமுள்ள போர்க் வந்து கிடைக்கும். அது இங்கிலாந்து ராஜா அவர் பயன்படுத்தின வகை பன்றி. அமெரிக்கா வந்தபோது அமெரிக்க ஜனாதிபதிக்கு அந்த பன்றிகளை வந்து கொடுத்தாரு. அவர் வந்து விவசாயிகளுக்கு வந்து அதை கொடுத்துட்டாரு. அதனால் அந்த மாதிரி வந்தது கரும்பன்றி. ஸோ கரும்பன்றி இறைச்சி வந்து நல்லது, அதை வந்து நம்ம தவிர்க்க வேண்டாம். எப்படி அதை வளர்க்குறாங்க அதுதான் வந்து முக்கியம். ஸோ இந்த அக்கு எனும் இந்த போர்க்கு வந்து ஒகினாவால் ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற ஒரு உணவு. அது அந்த பன்றி இறைச்சியிலும் வந்து பன்றிகளையும் பார்த்திங்கன்னா வெளியில் நான் அழகாக வந்து மேய விட்டு அதோட இறைச்சியில் வந்து ஜப்பானிய விவசாயிகள் வந்து எடுத்து பயன்படுத்துகிறாங்க. எவ்வளோ அழகாக கட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள் அந்த பன்றியோட இறைச்சியை. அது உலகின் 3 சிறப்பான பன்றிகளில் ஒன்று என இந்த அக்கு பன்றி வந்து அழைக்கப்படுகிறது. இந்த ஒகினாவா அந்த பன்றியில் அவங்க அனைத்து உடல் உறுப்புகளுமே வந்து சாப்பிடுவாங்க. அதோட ஒரு உறுப்பை தவிர மற்ற அனைத்து பாகங்களையுமே வந்து சாப்பிடுவாங்க. பி வைட்டமின் வந்து இருக்குது. அதோட தோல், அதோட கால், அதோட முகம், அதோட காதுகள் அனைத்துமே வந்து சாப்பிடுவாங்க. அதில் இருக்கிற கொலோஜின் வந்து அவங்க தோலை சுருக்கம் இல்லாமல் தடுக்கிறது. ஸோ கொலோஜின் புரதம், அதாவது இந்த போன் பிராத்து, இந்த மாதிரி தோல், கால் இதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த தோல் சுருக்கம் வராமல் வந்து இது இருக்கும். ஸோ எவ்ரிடே போர்க்கு வந்து அவங்க சாப்பிடுவாங்க. எவ்வளோ வயசானாலும் போர்க்கு வந்து அவங்க சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. அப்புறம் அது தவிர வந்து அவங்க உணவில் வந்து இந்த க்ரீன் அண்ட் எல்லோ வெஜிடபிள்ஸு, பச்சை கலர் மற்றும் எல்லோ கலர். எல்லோ கலர் இருக்கிற வந்து பீட்டா கேரட்டின், வைட்டமின் ஏ வந்து இருக்குது. அப்புறம் வந்து க்ரீன் கலர் இருக்கிறது வந்து பி வைட்டமின்ஸ் வந்து நிறைய இருக்குது. அப்போ நீங்கள் இதிலே பார்க்குறீங்க, அவங்க வந்து அரிசி வந்து குறைவாக தான் சாப்பிடுவாங்க. அவங்க வந்து அதை விட ஸ்வீட் பொட்டேட்டோ அதிகமாக வந்து எடுத்துக்குவாங்க. ஜப்பானிய உணவை விட அவங்க உணவில் 30% சர்க்கரை குறைவாகவும் 15% தானியங்கள் குறைவாகவும் இருக்கும். அல்ல மன்னிக்கவும், ஒகினாவா டயட்டில் ஜப்பானியர்கள் சாப்பிட்றதுல 30% தான் சாப்பிட்றதே சுகரு. அப்புறம் அவங்க சாப்பிட்றதுல ஜப்பானியர்கள் சாப்பிட்றது தானியங்கள் அளவில் வெறும் 15% தான் இவங்க வந்து சாப்பிட்றாங்க. ஸோ மிக மிக குறைவாக தானியம் எடுத்து அதிகமாக சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, போர்க்கு, மீன் இதை வந்து சாப்பிட்டு தான் இவங்க இத்தனை நீண்ட நாள் வந்து உயிர் வாழ்கிறாங்க. ஸோ நிறைய அவங்க தீவில் வந்து பண்ண ஆராய்ச்சியில் சிலவற்றில் வெஜிடேரியன்ஸை யாருமே அந்த தீவில் வந்து காணப்படலை. அவங்க வந்து புத்த மதத்தோட தாக்கம் வந்து அவங்கக்கிட்ட இல்லை. ஜப்பானில் புத்த மதம் பரவலாக இருக்கிற பகுதியில் கொஞ்சம் இந்த சைவ உணவு கொஞ்சம் ஆர்வம் இருக்குது. ஆனால் ஒகினாவால் புத்த மதத்தை சேர்ந்தவங்க யாருமே இல்லை என்பதால் அங்கே வந்து வெஜிடேரியன்ஸ் வந்து சுத்தமாக கிடையாது. குறிப்பாக 100 வயதை தாண்டினவர்கள் வெஜிடேரியன்ஸ் வந்து யாருமே வந்து கிடையாது. மீன் வந்து நிறையா சாப்பிட்றாங்க. ஒரு நாளைக்கு 200 கிராம் வரைக்கும் மீன் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி ஆய்வுகள் வந்து குறிப்பிடுகின்றன. ஸோ இந்த மாதிரி ஒகினாவா தீவில் கிடைக்கக்கூடிய பழுப்பு மர சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இதுதான். இந்த பழுப்பு சர்க்கரை வள்ளிக்கிழங்குல வைட்டமின் ஏ இருக்குது, வைட்டமின் சி, அப்புறம் மேங்கனீஸ் வந்து இருக்குது, காப்பர், அப்புறம் நார்ச்சத்து கூடுதலாக இருக்குது, வைட்டமின் B6, potassium. Potassium வந்து ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது. அப்புறம் இரும்பு சத்து வந்து கூடுதலாக இருக்குது. பிளட் சுகர் ரெகுலேஷன் வந்து இது கண்ட்ரோல் பண்ணுது. அது போக ஆன்டிபாக்டீரியல்ஸ், ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து மிக மிக கூடுதலான அளவில் வந்து இருக்குது. நீங்கள் எதுக்குன்னு நம்ம ஊரில் கிடைக்கிற அந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அதிக அளவில் சாப்பிட வேண்டாம். மெயின்டெனன்ஸ் டயட் சமயம் நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் எடை குறைப்பு சமயத்தில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு தவிர்த்துட்டு மெயின்டெனன்ஸ் டயட் சமயத்தில் அரிசிக்கு பதில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு எடுத்துட்டிங்க அப்படின்னா வந்து நல்லது. ஸோ ஒகினாவோட ஸ்வீட் பொட்டேட்டோ, அந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்குகளோட இலைகளை வந்து அவங்க சூப்பில் போட்டு குடிப்பாங்க அப்படின்னு ஆய்வுகள் வந்து சொல்லுது. அப்புறம் மாவோயி அப்படின்னு ஒரு முறை வந்து அவங்ககிட்ட வந்து இருக்குது. இது வந்து ஒரு மிக மிக ஒரு வியக்கத்தக்க ஒரு வித்தியாசமான முறை. இது எப்படி எப்படின்னா, சின்ன வயசில், அதாவது 5-6 வயசுலேயே வந்து ஒரு நட்பு சர்க்கிள் வந்து அவங்களுக்குள்ளே ஃபார்ம் ஆயிரும். 100 வருஷம் வரைக்கும் அவங்க நண்பர்களாக இருப்பாங்க. ஒரே தீவில் ஒரு நட்பு சர்க்கிள் வந்து உருவாகி அது மாவோயி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து டெய்லி மீட் பண்ணுவாங்க. சில சமயம் ஒரு வாரத்துக்கு 2 தரம் கூட மீட் பண்ணுவாங்க. சந்தித்து ஒரு ஒருத்தர் அளவலாவி பேசி 5 குழந்தைகளை வந்து சின்ன வயசுலேயே ஜோடி சேர்த்து விட்டுருவாங்க. அப்புறம் லைஃப் லாங்காக அவங்க தான் வந்து நண்பர்கள். அது கிட்டத்தட்ட செகண்ட் ஃபேமிலி மாதிரி ஆயிரும். ஸோ சில மாவோயி குரூப்ஸ் வந்து 90 வருஷத்துக்கு மேலே நண்பர்களாக வந்து இருப்பாங்க. ஸோ வயசான காலத்தில் இப்படி சின்ன வயசுலேருந்து பழகினவர்கள் கூட ஒன்றாக உட்கார்ந்து வேலை செய்து பேசி கொண்டிருப்பது வந்து எத்தனை மகிழ்ச்சியை ஒருவருக்கு அளிக்கும் என்பதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. இத்தனை அழகாக ஒரு சோஷியல் நெட்வொர்க் இருப்பது வந்து அவர்களுக்கு மிக மிக நீண்ட ஆயுளை வந்து அவர்களுக்கு வந்து கொடுக்கிறது. ஸோ இந்த முதியோர்கள் 90 வயதை தாண்டியவர்கள் இப்படி ஒரு நட்பு சர்க்கிளில் வந்து இருக்கிறது வந்து நீங்கள் இந்த அமெரிக்கா மாதிரி நாடுகளில் ஒப்பிட்டு பாருங்கள். இது வந்து நீங்கள் பார்க்குறது வந்து அமெரிக்கா. வயதானவர்கள் வந்து தனித்தனியாக உட்காந்துருக்குறாங்க பாருங்கள். இது வந்து நர்சிங் ஹோம். வயதான முதியோர்கள் அவர்களை கவனித்து பேசுகிற கூட யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த நர்சிங் ஹோமில் இருக்கிறவங்க தான் வந்து அவங்ககிட்ட பேசி ஆறுதல் சொல்லி எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுட்டு போவாங்க. மற்றபடி நாள் முழுக்க தனிமையிலேயே தான் வந்து இருப்பாங்க. ஸோ இந்த தனிமையே வந்து அவங்கள வந்து கொன்றும். ஸோ ஒகினாவா தீவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் இருக்கிற வித்தியாசம், ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இதுதான். அப்புறம் இக்கிகாய் அப்படின்னு இன்னொரு இது வந்து ஜப்பான் மொழியில் இருக்கிற சொல்லு. இந்த ஜப்பான் மொழியில் இந்த இக்கிகாய்ங்கிறது இந்த ஒகினாவா தீவில் பின்பற்றப்படும் இன்னொரு ரகசியம். ஸோ இதில் வந்து என்னென்னா அவங்க ரிட்டையர் ஆகிறதே கிடையாது, ஓய்வு பெறுறதே வந்து கிடையாது. எத்தனை வயதானாலும் ஆக்டிவாக இருப்பாங்க, வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. அப்புறம் எதுவுமே அர்ஜென்ட்டாக செய்யவே மாட்டாங்க, எல்லாத்தையும் மெதுவாக தான் செய்வாங்க. 80% வயிறு ஃபுல்லானா சாப்பிட்றத நிறுத்திடுவாங்க. அவங்கள சுற்றி எப்போவுமே நண்பர்கள், நல்ல நண்பர்கள் வந்து இருப்பாங்க. டெய்லி உடற்பயிற்சி வந்து செய்வாங்க. தோட்ட வேலை தான் வந்து பெரும்பாலும் செய்வாங்க, எக்ஸசைஸ்ன்னு பண்ணுறது கிடையாது. தோட்ட வேலை, வாக்கிங் இந்த மாதிரி செய்வாங்க. தினமும் புன்னகைப்பது, அப்புறம் இயற்கையோடு ஒன்றி வாழ்வது, இது எல்லாமே வந்து இந்த இக்கிகாய் கொள்கையில் வந்து சேரும். ஸோ இதை ஃபாலோ பண்ணுறதுனால அவங்க வந்து அவங்க உணவு, இயற்கையோடு இணைந்த வாழ்வு முறை, அவங்க சோஷியல் நெட்வொர்க்கு, அவங்க அப்ரோச் டு லைஃப், இதன் மூலம் அவர்கள் மிக மிக நீண்ட ஆயுளை வந்து பெறுகிறார்கள். ஸோ இது எல்லாமே நம்மளும் பின்பற்றினா நமக்கு வந்து இது வந்து கிடைக்கும். உங்கள் குடும்பம், உங்கள் நண்பர்கள் அனைவருடன் மகிழ்ச்சியாக இருங்கள். எதையுமே அர்ஜென்ட்டாக உடனே பண்ணணும் அப்படின்னு பண்ண வேண்டாம். வாழ்க்கையை அனுபவியுங்கள், வேலையை ஸ்ட்ரெஸ் இல்லாமல் செய்யுங்க. நமக்கு வந்து நீண்ட ஆயுள் வந்து கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இன்றைய வீடியோவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நாளை மறுபடி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.